குலைவாக இருக்கும், ஆனால் உதிர இருக்கும் இந்த ரைஸ் பாட்டில் சமைக்கிறது. அதாவது குலைவுன்னு என்ன சொல்கிறேன்னா, அப்படி சாஃப்டாக இருக்குங்க. அந்த சுட சுட சாதத்தை போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு ஸ்பெஷல் வந்து மாங்காய் மண்டி, காரைக்குடி மாங்காய் மண்டி. நல்லா ஊற்றிக்கலாம். கொல கொலன்னு ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கு காரமாக ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எக்கு. ஓகேவா? இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்ல வேணாமா? அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டுக்கு கெட்டி தயிர் இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட முன்னாடியே ஏற்கனவே நம்ம அந்த டேஸ்ட்டு பார்த்துருக்கனால அப்படியே நாக்குலேருந்து தண்ணி வருது. அந்த அளவுக்கு இந்த மாங்காய் மண்டி செம்ம டேஸ்ட்டு. சாரி, சாப்பிட்ற அவசரத்தில் ஃபோனை தட்டி விட்டு ஒரு ஆட்டை ஆட்டிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப மாங்காய்னாவே யாருக்கு தாங்க பிடிக்காது. தனி மாங்காய் வச்சே கூட சாப்பிடலாம், எதுவுமே சைடிஷ் தேவையில்ல. ஆனால் அந்த சைடிஷை வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்குதுங்க. இந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி அப்படி நாக்கில் எச்சி ஊறுற மாதிரியான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மாங்காய் சீசன், வெயிலுக்கு மாங்காய் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம மாங்காயில் தான் நிறைய ரெசிபி. நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி மாங்காயில் துவையல் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாங்காயில் காரைக்குடி மண்டி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம மாங்காய் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இது கிளிமூக்கு மாங்காயில் 2 வெரைட்டி எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு பாதி அளவு தான், நம்ம கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம். ஒரு 10-15 பல் பூண்டு, 15 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் ஓரளவு தோலோடையே இருந்தாவே மணமாக இருக்குங்க. அப்புறம் ஒரு 2-3 வத்தல், ஒரு 6 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம். இது வந்து என்ன அப்படின்னாக்கா வந்து அரிசி களைஞ்ச தண்ணிங்க. மெயினாக வந்து இந்த தண்ணி எடுத்துக்கோங்க. பொன்னி அரிசியில் உள்ள தண்ணி அவ்வளோவா நல்லா இருக்காது. தோசைக்கு போடுவோம் இல்லையா, அந்த அரிசி களைஞ்ச தண்ணி அப்படின்னா இந்த மாதிரி கொல கொழப்பு தன்மையோடு இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியை தூர ஊற்றிட்டு நான் அடுத்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அதே தண்ணியிலேயே கொஞ்சோண்டு ஒரு லெமன்லாம் கிடையாது, ஒரு என்ன சொல்கிறது, நெல்லிக்காய் அளவுக்கு புளியை இதில் கரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. ஆயில் காஞ்சிடுச்சு. வச்சுருக்கிற எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இதோட நம்ம வத்தலையும் பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் முதல்ல போட்டுக்கலாங்க.
ஓரளவு எல்லாம் வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பூண்டு, அதை முழுசாக கூட போட்டுக்கலாம். நான் சும்மா 2 தட்டி தட்டி போடுறேன், அப்போ சீக்கிரம் வதங்கிரும் ஒன்று, ரெண்டாவது ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக பூண்டு கொஞ்சமாக வதங்கட்டும். கொஞ்சமாக பூண்டு வதங்கினோடனே இந்த சின்ன வெங்காயத்தையுமே நான் 2 தட்டு தட்டி போட்டிருக்கேன், முழுசாகவும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு வெங்காயம் வதங்கிடுச்சு, ஒரு ஆஃப் பாயில் வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத மாங்காவையும் போட்டு நல்லா வதக்கலாங்க. மாங்காய் வதங்கும் போது தேவையான அளவு உப்பும் மஞ்சள் பொடியை மட்டும், அது நம்ம ஆர்கானிக் மஞ்சள் பொடி மட்டும்தான், வேறு எதுவுமே மசாலா கிடையாதுங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப சிம்பிளாக இங்கே பாருங்க, சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன், அந்த டைமுக்குள்ள இதை செஞ்சிட போகிறேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். அதை விட மட்டன் சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த அரிசி கழுவி வச்சுருக்கோம், அதை நம்ம எந்த அளவு தேவையோ ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து கொஞ்சமாக தான் வேணும் அப்படிங்கிறப்ப வந்து மேற்கால இருக்கக்கூடிய அந்த தண்ணியை எடுத்துட்டு அடியில் உள்ள கொழகொழப்பான தண்ணியை ஊற்றிக்கிட்டா நல்லது. அது நல்லா கொதித்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் ஊற்றிக்கலாம். இந்த புளியோட மசால் வடைலாம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும், அதுதான் இன்னும் கொஞ்சம் மாசாக நமக்கு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். நல்லா தலை தலை தலைன்னு கொதித்து அப்படியே கொழ கொழன்னு இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தனியாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும் நிறைய ஊற்றி சாப்பிட்றப்ப. கொஞ்சமாக கடைசியாக வெல்லம் போடணும். பட் எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ நம்ம வீட்டில் வெல்லமும் கருப்பட்டி காலியாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் அப்படி தானான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பச்சையாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். அப்படியே கொழைய கொழைய சாதம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்பா, காரம், புளிப்பு, இனிப்பு, அப்புறம் இந்த மற்ற எல்லாத்தினுடைய இந்த போட்டிருக்க ஐட்டம்ஸோட ஃப்ளேவர்னு சும்மா அட்டகாசமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மாங்காய் ரெசிபிஸ் வருது, ஏன்னா மாங்காய் வீட்டில் வந்து நிறைய இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய்.